சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து திருத்தொண்டர் புராணம்னு எழுதினார். அதான் முதல்ல வந்த நூல். அது 60 பேரை பத்தி எழுதினாரு. அப்புறம் இவர் வந்து 63 நாயன்மாரோட வரலாற்றை ஒவ்வொரு இடத்துலையும் தேடி கண்டுபிடிச்சு அந்தந்த ஊர் சார்ந்த பகுதி சார்ந்த கோவில்களுக்கு திருத்தலங்களுக்கு சென்று அந்தந்த பகுதியில் வாழ்ந்த அந்த நாயன்மார்களுடைய வரலாற்றை மக்களோடு பழகி தெரிந்து கொண்டு கல்வெட்டுகளை பார்த்து பல இடத்துல ஓலைச்சுவடுகளை கண்டுபிடித்து பல அந்த என்ற அளவு நிற்கக்கூடிய அந்த தரவுகளை தேடி பிடித்து மிக அற்புதமான காலத்தால் அழிக்கப்பட கலை படைப்பாகிய பெரிய புராணத்தை படைத்தார். 2 காண்டத்துல 8 சர்க்கத்துல கிட்டத்தட்ட 4686 பாட்டு பண்ணார். அதாவது பெரிய புராணம் என்பது. அது ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா 63 நாயன்மாரோட வரலாற்றை சொல்லக்கூடிய பெரிய புராணம் 4286 பாடல்கள் இருந்தாலும் கூட திருஞான சம்பந்தரை பற்றி வரக்கூடிய செய்திகள் மட்டுமே கிட்டத்தட்ட 1256 பாட்டு வரைக்கும் வருதுன்னா அப்ப திருஞான சம்பந்தருடைய பெருமை என்னன்னு சொல்றது பாருங்க. அதனால இடைக்கால இலக்கியம் சொல்லக்கூடிய 12ஆம் நூற்றாண்டுல வந்த அந்த பெரிய புராணம்ன்றது.